வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டை யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ, இல்லைனா யாராச்சும் இப்போ விண்ணப்பிச்சு வாங்க போகிறீங்க அப்படின்றவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த தகவலை கட்டாயம் வந்து பார்க்க வேண்டும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பை ஆதார் அட்டைக்கு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஹாய்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. இல்லை நியூவாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களும் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடுற லைக் மூலமாக இது நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ரொம்பவே மிகவும் முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. கடந்த ரெண்டு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக பர்த் சர்டிஃபிகேட் தான் இப்போ நீங்கள் ஸ்கூலில் சேர்த்துறதா இருந்தாலும் உதவும் அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் தான் தேவைப்படும், ஆதார் கார்டு வந்து இனிமேல் தேவைப்படாது, முக்கிய ஆவணமாக கருதப்படாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே ஆதார் கார்டு தான் எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க கட்டாயமாக. இந்திய மக்கள் அனைவரும் ஆதார் அட்டை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். இந்நிலையில் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்தவர்கள் மற்றும் புதிதாக ஆதார் விண்ணப்பிக்கும் நபரெனில் இனி மாநில அரசின் ஒப்புதலுடன் உடல் சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்படுவார்கள் என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவித்துள்ளது. இது குறித்த முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகியிருக்கிறது. அதில் பதினெட்டு வயதிற்கு பிறகு ஒரு நபர் முதன் முதலில் ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கிறார் எனில் அவர்களுக்கு பாஸ்போர்ட் பெற மேற்கொள்ளப்படும் அனைத்து வெரிஃபிகேஷன் செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக மாவட்ட மற்றும் துணை பிரிவு மாவட்டங்களில் நோடல் அதிகாரிகள், கூடுதல் மாவட்ட ஆட்சியர்கள் மாநில அரசு நியமிக்கப்படுவார்கள் என யுஐடிஏஐ ஆணையத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பதினெட்டு வயசு ஆன பின்னாடி ஒரு நபர் வந்துட்டு ஆத் அதாவது ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கிறாரு, இல்லைனா புதுசாக வந்து விண்ணப்பம் செய்கிறாங்க அப்படின்னா இனிமேல் அதுக்கு பாஸ்போர்ட்டுக்கு என்னென்ன வந்து வெரிஃபிகேஷன் மேற்கொள்ளப்படுமோ அனைத்தும் வந்து ஆதார் அட்டைக்கும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட மற்றும் துணை மாவட்ட அதிகாரிகள், நோடல் அதிகாரிகள், அப்புறம் கூடுதல் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு யுஐடிஏஐ ஆணையத்தின் அதிகாரி ஒருவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ மக்களே, இனிமேல் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட யாராச்சும் புதுசாக விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெரிஃபிகேஷனுங்கிறது கட்டாயம் நடக்கும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே நம்ம சேனலில் வந்து வெளியாயிட்டிருக்கு. அதாவது Aadhaar card, PAN card, ration card, உரிமை தொகைன்னு சொல்லிட்டு வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைன்னா அவங்களுக்காச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.